சமூக வலைதளங்கள் மூலமா நெட்டிசன்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற bijili ramesh இன்று அதிகாலை உடல்நலக்குறைவால காலமானார். அவருக்கு நாற்பத்தி ஆறு வயது. வயிறு வீங்கி, கால்கள் வீங்கி, முகமெல்லாம் கருத்து போய் படுத்த படுக்கையாக இருந்த நடிகர் bijili ramesh இறுதி நேரம் முழுக்க தனது மகனுக்கு எதையும் செய்யாமல் போகிறோமே அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தோடு தான் இருந்திருக்காரு. மரணத்திற்கு முன்பாக bijili ramesh உருக்கமாக பேசிய வீடியோ வெளியாகி இருக்கு. அதுல யாரும் குடிக்க வேண்டாம்னு சொல்ற தகுதி எனக்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க பேசியிருக்காரு bijili ramesh. ஒரே ஒரு பேட்டியில சமூக வலைதளங்கள்ல அதிக அளவு ரசிகர்களை பெற்றவர் bijili ramesh. Black Sheep YouTube சேனல்ல ஒரு தொடர் மாதிரி வெளிவந்த ஃபன் பண்றோம் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான அவர் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல அதிக அளவு ரசிகர்களை பெற்றாரு. பல படங்களிலும் சிறிய சிறிய கதாபாத்திரங்கள்ல நடித்து வந்த அவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான இசையமைப்பாளர் ஹிப்ஹாப் ஆதியோட நட்பே துணை படத்துல கவனிக்க வச்சாரு. அதனைத் தொடர்ந்து அமலா பால் முதன்மை கதாபாத்திரத்துல நடித்திருந்த ஆடை திரைப்படத்திலும் ஜோதிகா நடித்திருந்த பொன்மகள் வந்தால் படத்திலும் வெளியே தெரிய ஆரம்பிச்சாரு. தொடர்ந்து பிரதீப் ரங்கநாதன் இயக்கத்துல ஜெயம் ரவி நடித்திருந்த கோமாளி படத்துல வாட்ச்மேன் வேடத்துல அவருடைய நடிப்பு ஓரளவு ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றது. அதற்கு பிறகு நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு, ஓடு ராஜா உள்ளிட்ட பல படங்கள்ல bijili ramesh நடித்து வந்தாரு. இந்த நிலையில தான் தொலைக்காட்சிகள்ல சில நிகழ்ச்சிகளிலும் கூட அவர் விருந்தினராகவும் கலந்துக்கிட்டாரு. இதன் மூலம் அவருக்கு ஓரளவு வருவாய் கிடைத்ததா சொல்லப்படுது. ஆனாலும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையான bijili ramesh அதிகமாக குடிச்சிருக்காரு. இதனால கல்லீரல் உள்ளிட்டவை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்ட அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்போது விஜய் சித்து உள்ளிட்ட சிலர் அவருக்கு உதவி பண்ணினாங்க. தொடர்ந்து வீடு திரும்பிய ரமேஷுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. கால்கள், வயிறு வீங்கி நடக்கவும் சாப்பிடவும் கூட முடியாம bijili ramesh அவதிப்பட்டு வந்தாரு. இந்த நிலையில தான் அவரது மனைவி பிஜிலி ரமேஷுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் இன்று அதிகாலை bijili ramesh உடல்நலக்குறைவால மரணமடைஞ்சிருக்காரு. வீட்டிலேயே இருந்த அவரது உடல்நிலை மிக மோசமானதை அடுத்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரு. இருப்பினும் சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்ததா கூறப்படுது. இதனை அடுத்து இன்று அவரது உடல் அடக்கம் செய்யப்பட இருக்கு. உயிரிழந்த பிஜிலி ரமேஷுக்கு ஒரு மனைவியும் படிக்கும் வயதில் ஒரு மகனும் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் மரணத்திற்கு முன்பாக bijili ramesh பேசிய வீடியோ ஒன்று சமூக வலைதளத்துல அதிகமாக பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் பேசின bijili ramesh என்ன சொல்லியிருக்காருன்னா, எனது உடல்நிலை மிக மோசமாக இருக்குது, வண்டி ஓடும் வரை ஓடும்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. இந்த குதிரை எப்போது நிற்கும்னு தெரியாது. ஓடினால் ஓடினது தான், நின்றால் நின்றது தான்.
இனிமேல் அதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. இருக்கும் வரை எனது மனைவியும் குழந்தையும் சந்தோஷமாக இருந்தால் சரி. காலையில் கூட கொஞ்சமாகத்தான் சாப்பிட முடிந்தது. குடிக்கிறவர்களுக்கு அறிவுரை சொல்லும் அளவுக்கு நான் யோக்கியன் கிடையாது. அந்த தகுதியை நான் இழந்து விட்டேன் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த வீடியோவை பலரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜிலி ரமேஷின் உடல்நிலை குறித்து அவரது மனைவி நியூஸ் கிளிட்ஸ் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவருக்கு கல்லீரல் பாதிப்பு இருக்கு, காலில் வீக்கம் இருக்கிறது, அதே மாதிரி வயிறும் வீங்கி இருக்கிறது. அவர் பிழைப்பது கஷ்டம்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. நானும் என் குடும்பத்தினரும் ஸ்டான்லி மருத்துவமனை டாக்டர்களிடம் கெஞ்சினோம். எப்படியாவது அவரது உயிரை காப்பாற்றி கொடுங்கள் என்று கேட்டோம். ஆனால் அவரது உடலில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நிச்சயம் இந்த முறை அவரை காப்பாற்ற முடியாது. ஆனாலும் எங்களால் முயன்றதை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. பதினைந்து நாட்கள் பிஜிலி ரமேஷுக்கு ஸ்டான்லியில் சிகிச்சை கொடுக்கப்பட்டது. இந்த முறை சாப்பாடும் குறைந்து விட்டது. ஏதோ கொஞ்ச நஞ்சம் சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் இப்போது குறைந்து விட்டது. ஜூஸ் குடிக்க குடிக்க அவரது வயிற்றில் நீர் சேர்ந்துவிடும். கல்லீரல் ஆபரேஷன் செய்ய வேண்டும்னு டாக்டர்கள் சொன்னாங்க. ஆனாலும் அவரது உடம்பு தாங்காது அப்படிங்கிறதுனால அதையெல்லாம் நாங்கள் செய்யலை. அவரது உடல் எடை நாற்பத்தி ஐந்து கிலோ தான் இருந்தது. ஆனால் வயிறு கால் எல்லாம் வீங்கியதில் அவரது உடல் எடை எழுபதிலிருந்து ஒரு எண்பது கிலோ ஆகிவிட்டது. அவ்வப்போது அவருக்கு ஞாபக மறதி ஏற்படுது. இதனால டாக்டர்களே சொல்லிட்டாங்க, நன்றாகத்தான் இருந்தாரு, திடீர்னு மூச்சு இறைச்சது. கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு எல்லோரையும் கடித்தார், அடித்தார். இயற்கை உபாதைகள் கூட கழிக்க முடியவில்லை. உடனே ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். அங்கு மூக்கில் டியூப் விட முயற்சித்ததால் ரத்தம் வந்துவிட்டது. குடியை விட்டுவிட்டு குடும்பத்தை பாருங்கள் என்றுதான் நான் இந்த வீடியோவை பார்க்கிறவங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. ஜூலை மாதமெல்லாம் நன்றாக சாப்பிட்டார். திடீர்னு படிப்படியாக சாப்பாடும் குறைஞ்சிடுச்சு. டிசம்பர் பதினான்காம் தேதியிலிருந்து அவரது உடல்நிலை ரொம்பவே பாதிக்கப்பட்டுடுச்சு. இந்த மாதிரி தான் அவங்களுடைய மனைவி பேசியிருக்காங்க. அளவுக்கு மீறிய மது பழக்கமே bijili ramesh உயிரிழக்க காரணம்னு சொல்றாங்க அவரது உறவினர்கள். ஃப்ராங்க் ஷோ மூலம் பிரபலமான போதும் அதற்கு பிறகும் கூட சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமாகவும் கூட bijili ramesh அளவுக்கு அதிகமாக மது குடித்ததாக கூறப்படுது. மேலும் அதிகாலை தொடங்கி இரவு வரைக்கும் மது பழக்கத்தில் சிக்கி தவித்த அவர் அதன் காரணமாகவே உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இறந்து போயிருப்பதாக வேதனையோடு சொல்றாங்க.